எண்ணாகமம் 19, எண்ணாகமம் 19ஆம் அதிகாரம் 1இலிருந்து சில வசனங்கள்.
கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி,
கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி,
கர்த்தர் கற்பித்த நியம பிரமாணமாவது,
கர்த்தர் நியமித்த நியாயப்பிரமாணமாவது, கர்த்தர் கற்பித்த
கர்த்தர் கற்பித்த நியம பிரமாணமாவது பழுதற்றதும் ஊனமில்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய
நியம பிரமாணமானது பழுதற்றதும் ஊனம் இல்லாததும் நுகத்தடிக்கு உட்படாததுமாகிய சிவப்பான ஒரு கிடாரியை உன்னிடத்திலே கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுங்கள்.
சிவப்பான ஒரு கிடாரியை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுங்கள். அதை எலியாசர் என்னும் ஆசாரியனிடத்தில் ஒப்புக் கொடுங்கள்.
அது எலியாசர் என்னும் ஆசாரியனிடத்திலே ஒப்புக் கொடுங்கள்.
அவன் அதை பாளையத்துக்கு வெளியே கொண்டு போக கடவன்.
அவன் அதை பாளையத்துக்கு வெளியே கொண்டு போக கடவன்.
அங்கே அது அவனுக்கு முன்பாக
அங்கே அதை அவனுக்கு முன்பாக கொல்லப்பட கடவது.
கொல்லப்பட கடவது. அப்பொழுது ஆசாரியனாகிய எலியாசர்
அப்பொழுது ஆசாரியனாகிய எலியாசர் தன் விரலினால்
தன் விரலினால் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து
அதன் ரத்தத்திலே கொஞ்சம் எடுத்து
ஆசரிப்பு கூடாரத்திற்கு எதிராக
ஆசரிப்பு கூடாரத்திற்கு எதிராக 7 தரம் தெளிக்க கடவன்.
7 தரம் தெளிக்க கடவன். பின்பு கிடாரியை அவன் கண்களுக்கு முன்பாக ஒருவன் சுட்டெரிக்க வேண்டும்.
பின்பு கிடாரியை அவன் கண்களுக்கு முன்பாக ஒருவன் சுட்டெரிக்க வேண்டும்.
அதன் தோலும் அதன் மாம்சமும் அதன் இரத்தமும் அதன் சாணியும் சுட்டெரிக்கப்பட வேண்டும்.
அதன் தோலும் அதன் மாம்சமும் அதன் இரத்தமும் அதன் சாணியும் சுட்டெரிக்கப்பட வேண்டும்.
அப்பொழுது ஆசாரியன் கேதுரு கட்டையையும்
அப்பொழுது ஆசாரியன் கேதுரு கட்டையையும் ஈசோப்பையும் சிவப்பு நூலையும் எடுத்து
ஈசோப்பையும் சிவப்பு நூலையும் எடுத்து கிடாரி எரிக்கப்படுகிற நெருப்பின் நடுவிலே போடக்கடவன்.
கிடாரி எரிக்கப்படுகிற நெருப்பின் நடுவிலே போட கடவன்.
நடுவிலே பின்பு ஆசாரியன் தன் வஸ்திரங்களை தோய்த்து ஜலத்திலே ஸ்நானம் பண்ணி
பின்பு ஆசாரியன் தன் வஸ்திரங்களை தோய்த்து ஜலத்திலே ஸ்நானம் பண்ணி அதன் பின்பு
அதன் பின்பு பாளையத்தில் பிரவேசிக்க கடவன்.
பாளையத்திலே பிரவேசிக்க கடவன்.
ஆசாரியன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான்.
ஆசாரியன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான்.
அதை சுட்டெரித்தவனும் தன் வஸ்திரங்களை ஜலத்தில் தோய்த்து
அது சுட்டெரித்தவனும் தன் வஸ்திரங்களை ஜலத்திலே தோய்த்து
ஜலத்திலே பண்ணி சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். சுத்தமாகிற ஒருவன் அந்த கிடாரியின் சாம்பலை வாரிக்கொண்டு பாளையத்திற்கு புறம்பே சுத்தமான ஒரு இடத்திலே கொட்டி வைக்க கடவன். அது இஸ்ரவேல் புத்திரரின் சபைக்காக தீட்டழிக்கும் ஜனத்திற்கென்று காத்து வைக்கப்பட வேண்டும்.
போதும். கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மீட்பரும் மெய்ப்பருமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேற பிரதரன் அசம்பிளி சிஎஸ்லேருந்து வந்தவங்க யாராவது இருக்கீங்களா? கைகளை உயர்த்துங்க. சிஸ்டர் நீங்கள் ரெண்டு பேர், நீங்கள் ஒருத்தர், நீங்கள் சிஎஸ்ஐ பிரதர் அசம்பிளியா? சிஎஸ்ஐ நீங்கள், ஏஜி நீங்கள் சிஸ்டர் பிரதர் அசம்பிளி, சிஎஸ்ஐ வேற யாருங்க? நீங்கள் சிஎஸ், நீங்கள் பிரதர் அசம்பிளியா? சரி, ரைட். அவங்க நம்ம சபை அவங்க பிரதர் அசம்பிளின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து வந்தவங்க சொல்ல, இன்னைக்கு வந்தவங்க சிஸ்டர், இன்னைக்கு அந்த பேப்பர் ஆடு பார்த்து வந்தவங்க இல்லைங்களா? சரி, எதுக்கு கேட்குறேன்னா, இந்த செய்தி கடைசி கால தீர்க்கதரிசி வில்லியம் மரியன் பிரான்ஹாம், அதை நாங்கள் போட்டுருக்கிற போட்டோல அவங்களுக்காக, அந்த சபை விசுவாசிகளுக்காக கொடுக்கப்படுகிற செய்தி. ஸோ சிஎஸ்ஐ, ஏஜி அல்லது அவங்களுக்கெல்லாம் இந்த செய்தி கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலுமே இதை நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. அதுக்காக நீங்கள் உங்களை அழைச்சிருக்கிறோம். ஆக இது முழுவதுமாகவே இது வேற ஒரு ட்ரெண்ட். உங்கள் சபைகளை கொடுக்கப்படுகிற செய்திக்கும் இங்கே கொடுக்கப்படுகிற செய்திக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆகவே என்ன திடீர்னு கூட்டு வச்சு இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு நினச்சிக்க வேண்டாம். சாயந்தரம் வரைக்குமாக இருங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொள்ளுங்க, தேவையில்லாத விட்டுருங்க. நீங்கள் இங்கே வரணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் நாங்கள் கட்டாயப்படுத்தலை. ஆகவே இப்படி ஒரு உபதேசம் இருக்கிறது அப்படின்ட்டு நீங்கள் பேப்பரை பார்த்து யூடியூப் பார்த்து வந்திருப்பீங்க, 4-5 பேர் வந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்காக இங்கே இருக்கிறவங்களுக்காக நம்ம கொடுக்கப்படுகிற செய்தி அந்த ஆங்கிளில் பாருங்கள். இந்த சபையாருக்கான செய்தி. இப்போ சிஎஸ்சிக்குன்னு ஒரு உபதேசம் இருக்கும், பிரதம அசம்பிளிக்கு ஒரு உபதேசம் இருக்கும், ஏஜிக்கு ஒரு உபதேசம் இருக்கும். பட் இது எங்களது கடைசி கால செய்தி. வில்லியம் மரியன் பிரன்ஹாமை நாங்கள் தீர்க்கதரிசியாக ஏழாம் தூதனாக ஏற்றுக்கொண்டு அவர் மூலமாய் அவர் கற்பித்த உபதேசங்களை நாங்கள் பிரசங்கித்துக் கொண்டு வருகிறோம். ஆகவே அவர் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க தான். ஸோ அவர்களுக்காக கொடுக்கப்படுகிற செய்தி. ஸோ அந்த கோணத்தில் செய்தி மட்டும் கவனிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. Praise the Lord. சரி, சிவப்பு கிடாரி, ரெட் ஐஃபர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஹீப்ருல பரா அடுமா அப்படிங்கிறது எபிரேய வார்த்தையில பரா அடுமா இல்லைங்களா? ஆனா இங்கிலீஷ்ல ரெட் ஐவர், தமிழ்ல சிவப்பு கிடாரி. அப்படி கிடா அப்படின்னா ஆணு, கிடாரினா பொண்ணு. அப்போ நம்ம ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்த விசேஷம் வரைக்கும் பைபிள்ல பலிகள் நிறைய இருந்திருக்குது. பலிகள் எல்லாம் பார்க்கிறோம். அப்போ பலி என்றாலே பழைய ஏற்பாட்டின் காரியங்கள் எல்லாம் புதிய ஏற்பாட்டுக்கு நிழல் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து பலியாவதுக்கு பல காரியங்கள் பழைய ஏற்பாட்டில் அடையாளமா சொல்லப்பட்டிருக்குது. காளை, புறா, ஆடு இல்லைங்களா, இதெல்லாம் பலி செலுத்தப்பட்டிருக்குது. ஆனா அவைகளெல்லாம் ஆணா இருக்குமா பெண்ணா இருக்குமா?
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆம்பளையா பொம்பளைங்களா? ஆண் இல்லைங்களா? அப்ப பழைய ஏற்பாட்டுல அடையாளமா இருக்கிற ஆடு மாடுகளை எப்படி இருக்கும்? ஆணா தான் இருக்கும் இல்லைங்களா? ஆனா இங்க வந்து பெண்ணு சொல்லப்பட்டிருக்குது. கிடாரினா பெண், பசுவை பலியிடணும். அப்போ ஆண் ஆட்டுக்குட்டினா அது இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமா இருக்கும். ஆண் காளை, காளைனாலே ஆண் தான், ஆம்பளை தான். அப்ப அது ஆண்டவருக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமா இருக்கும். புறா, ஆண் புறா, அது இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமா இருக்கும் பழைய ஏற்பாட்டுல. ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது பெண் பசு இல்லைங்களா? இந்த படம் பார்த்தோன்னா ஏதோ மாட்டுக்கறி கடை வச்சிருப்பார் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை பார்த்தோன்னு நினைச்சிட்டு வேணாம். ஒரு சிலருக்கு வந்து பசுவை பத்தி பலியாடுறதை பத்தி என்ன சொல்லிட்டு இருக்கானுங்க, நம்ம அது வேண்டாம் வேணான்ட்டு இருக்கிறோம். வெளியில சில கட்சிக்காரங்க பசு பலியிறத அங்க பலியிடுறதுன்னு சொன்னாலே கொண்டு போடுவாங்க. அந்த மாதிரி நம்ம அதை பலியிடுறதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இந்த போட்டு விட்டுருக்கேன் மாலை, அந்த படத்தை இந்த படத்தை அப்படியே போட்டிருக்கிறேன். அவன் அவன் என்ன நினைச்சாலும் நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஆனா கிறிஸ்துவ சமுதாயத்திலே அது சிஎஸ்சியா இருந்தாலும் பெந்தகோஸ்தா இருந்தாலும் ஆவிக்குரிய உலகத்துல இன்னைக்கு ட்ரெண்ட் மெசேஜ் என்னன்னா சிவப்பு கிடாரி. சிவப்பு கிடாரி குறித்து நிறைய பேசுறாங்க. உதாரணத்துக்கு எம்டி ஜெகன் இல்லைங்களா? யூடியூப் ஆன் பண்ணாலே எம்டி ஜெகனுடைய செய்தி நிறைய வரும். அவர் எது ட்ரெண்ட் வருதோ அது உடனே எல்லாத்துக்கும் முன்னாடி அவர் பேசிடுவார். கணக்கெல்லாம் போட்டு வருவார், கடைசியில் விட தப்பா போயிடும், பூஜ்ஜியமாயிரும். எம்டி ஜெகனுடைய செய்தி கேட்டீங்கன்னா இப்போ அப்படி இப்படி எல்லாம் கொடுப்பாரு. நிறையா விஷயங்கள் இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்காருப்பா அப்படிங்கிற மாதிரி கடைசியில் ஜீரோவா இருக்கும். அது மாதிரி நிறைய பாஸ்டுகளை கொடுப்பாங்க டினாமினேஷன்ல, ஸ்தாபனங்கள்ல. இப்போ நம்ம என்டைம் மெசேஜில் யாரும் அதெல்லாம் கொடுக்கறது இல்லை. இந்த சிவப்பு கிடாரியை பற்றி நம்ம கடைசி கால செய்தி போதகர்கிட்ட கேட்டிங்கன்னா வெப்பே தான், அவங்களுக்கு தெரியாது. வருகையை பற்றி பேசுவாங்க, ஏழாம் சமி காலத்தை பேசுவாங்க, ரகசிய வருகையை பற்றி பேசுவாங்க, இப்படி நிறையா விஷயங்கள் எல்லாம் பேசுவாங்க. ஆனால் இப்போ சிவப்பு கிடாரி இப்போ ட்ரெண்ட் மெசேஜ் இதை பற்றி பேசுனாக்க அவங்களுக்கு தெரியாது. ப்ராப்பர்ட் எந்தெந்த இடத்துல பேசியிருக்காருன்னு கூட தெரியாது சரிங்களா? சரி, இப்போ செய்திக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கோட்ஸை மட்டும் நம்ம டச் பண்ணிட்டு உள்ள நம்ம போயிடுவோம். எந்தெந்த செய்தியில சொல்லியிருக்காரு அந்த தலைப்பு மட்டும் சிஸ்டர் வாசிங்க. சிவப்பு கிடாரி பத்தி தீர்க்கதரிசி எந்தெந்த செய்தியில சொல்லியிருக்கிறாரு அந்த தலைப்பு மட்டும்.
பனி வெண்புறா சிறகுகள்.
பனி வெண்புறா சிறகுகள் அப்படிங்கிற செய்தி. அடுத்ததான்
தேவனால் அருளப்பட்ட ஒரே ஆராதனை ஸ்தானம்.
தேவனால் அருளப்பட்ட ஒரே ஆராதனை ஸ்தானம். அது கொலைக்கிற வந்துச்சுங்களா? பதட்டம் இல்லாம இதை அறியாமல் இருக்கிறாயா?
இதை அறியாமல் இருக்கிறாய். இப்பொழுது காவலில் உள்ள ஆத்துமாக்கள்.
இப்பொழுது காவலில் உள்ள ஆத்துமாக்கள்.
நியாய தீர்ப்பினால் மீட்பு.
நியாய தீர்ப்பினால் வரும் மீட்பு.
இஸ்ரவேலும் சபையும்.
இஸ்ரவேலும் சபையும்.
ஐக்கியத்தின் அஸ்திபாரம்.
ஐக்கியத்தின் அஸ்திபாரம்.
உண்மையான ஈஸ்டர் முத்திரை.
உண்மையான ஈஸ்டர் முத்திரை.
சிந்திக்கும் மனிதனின் வடிகட்டும் பொருள்.
சிந்திக்கும் மனிதனின் வடிகட்டும் பொருள். அவ்வளவுதானுங்க. சரி, இந்தந்த செய்தியில ப்ராப்பர்ட் பேசியிருக்கிறார். வெளியே போயிட்டு ராஜா தீர்க்கதரிசி சொல்லாதெல்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்லிடக்கூடாது, சரிங்களா? குறிப்புகள் இருக்கும். ஏன்னா நம்ம கடைசி கால செய்தியை பொறுத்தளவுல அநேக உபதேசங்கள் உண்டு. ஸ்தாபனத்துல நம்ம வந்து வந்துட்டோம். திருத்துவ ஸ்தாபனம் விட்டு நம்ம வெளியே வந்தாச்சு. நமக்கென்று ஒரு உபதேசம், நமக்கென்று ஒரு தீர்க்கதரிசி, நமக்கென்று வேதம். பல அவங்க படிக்கிற பைபிளுக்கும் நம்ம படிக்கிற பைபிளுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அவங்க சொல்ற ஸ்தோத்திரத்துக்கு நம்ம சொல்ற ஸ்தோத்திரத்துக்கு வித்தியாசம் இருக்குது. நம்ம திருத்துவத்தை ஏற்றுக்கொள்வது கிடையாது. திருத்துவம் வந்து சாத்தானால் உண்டானது என்று நம்ம சொல்லுகிறோம். நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். ஒரே தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறோம். பிதாவும் அவர்தான், குமாரனும் அவர்தான், பரிசுத்தாவியும் அவர்தான். நகை நட்டுகளில் நமக்கு நம்பிக்கை கிடையாது. சினிமாவிலே நமக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் ஆடம்பரமான வஸ்திரங்கள் நமக்கு நம்பிக்கை கிடையாது. அருவருப்பான ஆடைகள் போடுவது நமக்கு நம்பிக்கை கிடையாது. பெண்கள் லெகின்ஸ் போட்டுட்டு உடம்ப காமிச்சிட்டு திரியறதுல ஸ்தாபன சபைகள் அதை உட்காந்துட்டு ஓ ரிவா சகரா ரவராவான் கத்துறதா ஆரம்பம் நமக்கு நம்பிக்கை கிடையாது. புரியுதுங்களா? நமக்கென்று ஒரு வாழ்க்கை முறை இருக்கு. பைபிள் இப்படிதான் சொல்லப்பட்டிருக்குது. பைபிள்ல நகை போடக்கூடாதுன்னா நகை போடக்கூடாது தான். அதற்கு சாயமெல்லாம் பூசக்கூடாது. அதே மாதிரி இப்படித்தான் உடுத்தணும் அப்படின்னாக்கா அப்படித்தான் உடுத்தணும். பெண்கள் பேண்ட் ஷர்ட் போடக்கூடாதுன்னா போடக்கூடாது தான். ஆண்கள் பொம்பளை மாதிரி முடி விடக்கூடாதுன்னா முடி விடக்கூடாது தான். பெண்கள் பிரசங்கப்படுறதுக்கு வரக்கூடாதுன்னா வரக்கூடாது தான். இதெல்லாம் வந்து நம்ம திருத்தவ ஸ்தாபனங்களுக்கு நமக்கு நிறைய வித்தியாசம். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உலகத்துல கத்தோலிக்க சபையிலிருந்து பெந்தகோஸ்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான ஸ்தாபனங்கள் உண்டு. ரோமன் கத்தோலிக்க சபை உண்டு, பெந்தகோஸ்த சபை உண்டு, லுத்தரன்கள் உண்டு, TLC Lutherans, Methodist, Baptist, Methodist, அப்புறம் Bible students, Jehovah Witness, Seventh Day அட்வென்டிஸ்ட்டுங்க, இப்படி ஏகப்பட்ட டினாமினேஷன்ஸ் உண்டு. இவங்க எல்லாத்தையும் ஒரே கட்டு கட்டணும்னாக்க இவங்களுக்குள்ள உபதேசங்கள் வித்தியாசமா இருக்கும். ஏஜி சபையை பொறுத்தளவுல அவங்க நகை போடலாம், அதெல்லாம் தப்பு இல்லை, தேவன் உள்ளத்தை தான் பார்க்கறாரு, பாடி அவங்க பார்க்கறது இல்லை, உள்ள சுத்தமா இருந்தா போதும்னு நினைப்பாங்க. சிபிஎம்கார பொறுத்தளவுல அவங்க பெந்தகோஸ்தா தான். அவங்க என்ன சொல்றாங்க, அது மட்டும் பத்தாது, நம்ம ஒரு நகை போடக்கூடாது, ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போடணும், சபைக்கு கலர் கலர் ட்ரெஸ் கூட போட்டு வரக்கூடாதுன்னு அவங்க சொல்லுவாங்க. கத்தோலிக்கர்கள் சொல்லுவாங்க, ஐயோ அதெல்லாம் நியாயத்துக்கெல்லாம் மட்டும் வாயா, முக்கால் மணி நேரம் கேளு, செய்தி கேளு, அப்புறம் போயிட்டு கோழி அடிச்சு என்ன செய்ய தண்ணி அடிச்சு உட்காந்துக்கோ அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்படி ஸ்தாபனங்களை நிறைய வெரைட்டிஸ் உண்டு. ஆனா இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கட்டு தான் உண்டு. என்னன்னாக்க, இங்க ஆர்சியிலிருந்து கடைசி பெந்தகோஸ்த, கடைசியா தோன்றின சபை வந்து பெந்தகோஸ்த ஸ்தாபனம். பெந்தகோஸ்த ஸ்தாபனம் வரைக்குமாக திருத்துவம் என்கிற ஒரு கயிறு, பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல ஞானஸ்தானம், இந்த ஒரு கயிற்றுல தான் கட்டப்பட்டிருக்கிறாங்க. புரிஞ்சு கொள்ளுங்க, சரிங்களா? அவங்க கத்தோலிக்கராக இருந்தாலும் சரி, பெந்தகோஸ்தா இருந்தாலும், சிஎஸ்சியா இருந்தாலும் எந்த நாமத்துல ஞானஸ்தானம் எடுத்தீங்கன்னா நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல. அப்ப ஏறக்குறைய எல்லாருமே ஒண்ணுதான். அதுக்குள்ள வெரைட்டிஸ் டிஃபரன்ஸா இருக்கும். ஆனா நாம அப்படி இல்லை. நம்ம வெளியே வந்து அப்போஸ்தலர் காலத்துல உண்மையான ஞானஸ்நானம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல தான் ஞானஸ்நானம். அதுல தான் நமக்கு மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியில் தண்ணீரிலும் இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்துக்கு மேல ஒரு நாமம் கிடையாது. ஆகவே அதில் தான் நமக்கு ரட்சிப்பு உண்டுன்னு நம்ம அதை எடுத்துக்கொள்றோம். பிதாவும் அவர்தான், குமாரனும் அவர்தான், பரிசுத்தாவியும் அவர்தான். அவர் பெயர் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம தொழுது கொள்ளும் போது அவர் பிதாவை தொழுது கொள்கிறோம், குமாரனை தொழுது கொள்கிறோம், பரிசுத்தாவியை தொழுது கொள்கிறோம். இது நம்முடைய விசுவாசம். ஸோ நமக்கு வெளிப்படுத்துற விசேஷம் 10ஆம் அதிகாரம் 6வது 7வது வசனத்தின் பிரகாரமாக ஒரு தீர்க்கதரிசி வில்லியம் மரியன் பிரன்ஹாம் நமக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். அவர் மூலமாய் கொடுக்கப்படுகிற செய்தி பைபிள்ல வந்து என்ன செய்யுது எல்லா விஷயங்களும். இதுக்கு பேட்டரி லோவா? அவங்க புதுசாக செலவு இது பண்ணி கொடுப்பாங்க. அதான் அப்ப பார்த்தீங்கன்னாக்க அவங்க நமக்கு தீர்க்கதரிசி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கிறார். அந்த செய்தியின் அடிப்படையில நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ப்ராப்பர்ட் என்ன சொல்றாரோ அதுதான், தீர்க்கதரிசி சொன்னதும் அதான். வாசிங்க லூக்கா 24:25ங்களா? லூக்கா 24:25. டி ஆ சரி.
அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசிகள் சொன்ன யாவையும்
அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசிகள் சொன்ன யாவையும் விசுவாசிக்கிறதற்கு புத்தி இல்லாத மந்த இருதயம் உள்ளவர்களே.
விசுவாசிக்கிறதற்கு புத்தி இல்லாத மந்த
இது வந்து கொடுக்கிற செய்தி வேற சபைக்காருக்கல்ல. நான் இப்ப கொடுக்கிற செய்தி நம்ம End time church. தீர்க்கதரிசிகள் சொன்ன யாவற்றையும் விசுவாசிக்காத மந்த இருதயம் உள்ளவர்களே. இங்கிலீஷ்ல முட்டாள்களே, தமிழ்ல மந்த இருதயம், இங்கிலீஷ்ல முட்டாள்களே. நீங்க எந்த ஒரு செய்தி சொன்னாலுமே பைபிளை எப்படி நம்ம கொட்டேஷன் கொடுக்கிறோமோ அதே போல தீர்க்கதரிசி செய்தியில குறிப்புகள் காட்டப்பட வேண்டும். நம்முடைய கடைசி கால செய்தியில நிறைய உபதேசங்கள் இப்பொழுது மலிவா இருக்குது. உதாரணத்துக்கு 1963ல இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு. ஆகவே சபை காலம் 63ஓட க்ளோஸ் அப்படி ஒரு கோட்டு. 1977ல சபை காலம் முடிந்து விட்டது. 1900 இன்ன டேட்ல சபை முடிஞ்சிருச்சு. சபை இன்னைக்கு நமக்கு தேவை கிடையாது. கம்யூனியன் நமக்கு ராபோஜனம் தேவை கிடையாது. சபை ஆராதனை நமக்கு தேவை கிடையாது. ஞானஸ்நானம் நமக்கு தேவை கிடையாது. அவர் இறங்கி வந்த உடனே திரை கிழிக்கப்பட்டாச்சு. இயேசு கிறிஸ்து முதலாம் வருகையில கல்வாரியில அவர் அடிக்கப்பட்ட போது எப்படி தேவாலயத்தின் திரைச்சீலை ரெண்டாய் கிழிக்கப்பட்டதோ அதே போல இந்த கடைசி நாட்களிலே தீர்க்கதரிசி செய்தி 1963ல பலமுள்ளத்துடைய செய்தியா வரும்போது இந்த ஸ்தாபன திரை கிழிக்கப்பட்டாச்சு. இப்ப நம்ம உள்ள போயாச்சு. இப்ப நம்ம ரேப்சர் ஆயிட்டோம். நம்ம 1000 வருஷ ஆட்சியில் இருக்கிறோம். சபகாலங்கள் முடிஞ்சிருச்சு. மணவாட்டிக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இப்படி நிறைய உபதேசங்கள் உண்டு. மதுரையில வந்து நம்ம கடைசி கால செய்தி சபை இல்லாத காரணம் என்ன தெரியுமா? இந்த இடத்துல ஒரு சகோதரன் இருந்தார். அவர் வந்து ரவிச்சந்திரன் அவருடைய பேர். இப்ப அவர் இறந்துட்டார், 4-5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் தான் வந்து என் டைம்னா மதுரையில் அவர் தான் நிறையா வச்சு சபை வச்சு நடத்தினவர். இன்னைக்கு நம்ம மத்தியில சாந்தசீலன் இருக்கிறாங்க, இன்னும் 2-3 ஊழியக்காரெல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களாம் கொஞ்சம் இப்போ குட்டி குட்டி பாஸ்டர் அவங்க. ஆனால் ரவிச்சந்திரன் வந்து நிறைய ஆத்துமாக்களை வச்சிருந்தார். இந்த தீர்க்கதரிசி செய்திக்குள்ள தான் வந்தார்.
வந்தவர் கடைசியில் என்ன ஆயிட்டாருன்னா, சபையெல்லாம் முடிஞ்சிச்சுப்பா, சபை காலம் முடிஞ்சாச்சு, நமக்கு எதுக்கு ரா போஜனம், அதெல்லாம் பாரம்பரியம். கிறிஸ்தவக்காரன் செஞ்சுட்டு இருப்பான். அவன் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா மாசம் மாசம் மாதம் ராபோஜனம் கொடுக்கறது, தசமா காணிக்கை வாங்குறது, ஞானஸ்தானம் கொடுக்கறது, இதெல்லாம் பாரம்பரிய உபதேசம், நமக்கு தேவையில்லைங்கிற உபதேசத்துக்குள்ள வந்து கடைசியில் நினைச்சா பின்மாற்றமாகி பாவத்துல விழுந்து செத்தும் போயிட்டார். இது மதுரையில அன்னையிலிருந்து கடைசி கால செய்தி மதுரையில வந்து அவர் மூலமாய் கொண்டு வரப்பட்டது. எந்த மனுஷனாலே கொண்டு வரப்பட்டதோ அந்த மனுஷனாலே இது தீட்டுப்படுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லை, அவரை ஃபாலோ பண்ண நிறைய பேர் நினைச்சிட்டாங்க, விழுந்து போயிட்டாங்க. மதுரையில சபையே இல்லை. End time church பெருசா சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்முடைய சபை இதுதான் முதல் கூட்டம். பல வருஷங்களுக்கு பிறகு கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். சென்னையில கூட்டம் போட்டிருக்கிறோம், தேனியில போட்டிருக்கோம், பல இடங்களில் போட்டிருக்கிறோம். மதுரையில இதுதான் ஃபர்ஸ்ட் இல்லைங்களா? நம்ம கால் வச்சுட்டு போயிட்டோம். சில வருஷங்களை பாருங்க, பெரிய பெரிய சபைகள் இங்கே வந்துடும். அல்லேலூயா, ஆமென்னு சொல்ல மாட்டீங்களா? ஆமென், பிரைஸ் the Lord. இல்லைங்களா? ஏதோ சங்கடத்துக்கு இருக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு புள்ள பத்தி காண்டாமிருகம் அப்படின்னு பேர் வச்ச மாதிரி ஒரு எனர்ஜி வேணும், புரியுதுங்களா? எந்த ஸ்பீடில் பேசணும்? நல்ல விஷயம் தானே சொன்னீங்க. ஒரு சபை வரும்னா ஆமே அப்படின்னு சொல்றதுக்கு என்னங்க, வரட்டும் வரட்டுங்க என்னமோ சொல்றாரு அப்படின்னு இருக்கக்கூடாது. அது ஒரு நம்முடைய பங்கு இல்லைங்களா? யுத்தம் செய்ய வந்திருக்கிறோம். கண்ணுக்கு தெரியாத ஆவிகளுடைய யுத்தம். உலகத்து இந்த இடங்கள்ல மதுரையில கண்ணுக்கு தெரியாத ஆவிகள் உண்டு. அவை உபதேசங்களாக ஒவ்வொரு சபைகளையும் மதங்களையும் அந்த அவங்க அந்த ஸ்பிரிட்டுக்கும் நமக்கு தான் யுத்தமே தவிர அந்த சபைக்கு போறவங்களுக்கு நமக்கு யுத்தம் கிடையாது இல்லைங்களா? அவங்க ஒரு டாக்டரின்ல கொண்டு வராங்க, ஜனங்க நம்புறாங்க, அது அவங்க மேல தப்பு கிடையாது. ஸோ அப்போ நம்ம பார்க்கும்போது மதுரையில இதுதான் நமக்கு இந்த இயேசு கிறிஸ்து நாமத்தையும் தீர்க்கதரிசி செய்தி விதைக்கக்கூடிய நேரமா இருக்கிறது. இதில் நம்ம என் டைம்ல நிறைய டாக்டரின்ஸ் இப்போ இவரை வந்து கிறிஸ்துவா கும்பிட ஓட்டு இருக்குது. இவரை வந்து திருவிசு பிரன்ஹாமே இவர் தான் இயேசு கிறிஸ்து. அப்போ நம்ம போய் வெளியே சொன்னா பாரியா போஸ்ட் அடிச்சு வச்சிருக்காயா, இயேசு படம் எங்காவது இருக்குதா, ஒரு சிலுவை இருக்குதா ஐயா? நம்ம சர்ச்சில் இருக்கும் பெரிய சிலுவை வச்சிருப்பார் இல்லையா, இவங்க என்ன, இவர் படத்தை ஒரு மனுஷனை வைக்கலாமா ஐயா, அவனுடைய இடல் உண்டாயிரும். ஏன்? ஏற்கனவே இந்த ஆளை ஒருத்தர் கடவுளா நினைச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறான் இல்லைங்களா? அப்போ பிசாசு எவ்வளோ வேகமா வேலை செய்யறான் பாருங்க. எந்த செய்தி உண்மையான செய்தியோ அதையே அவன் ஏற்றுக்கொண்டு தவறாக கொண்டு போறான். நம்ம அப்படி இல்லை, அவர் சாதாரண ஒரு மனுஷன், வேதத்தை வந்து விலக்கி கொடுத்த ஒரு மனுஷன், ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஏழாம் தூதன், அவ்வளவுதானே தவிர அவர் இல்லாம பைபிள் ஓப்பன் ஆகாது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.